ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முரளி நல்லா அபியை போட்டு விட்டுறாங்க, மாட்டி கொடுத்து விட்றாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அபி அப்பா எல்லாருமே கத்துறாங்க, ஏம்மா இப்படி தப்பு பண்ண, ஏன் மறைச்ச எனக்கு ஆப்ரேஷனை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்து உங்கள் நல்லதுக்காகத்தான் இப்படி பண்ணினேன் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் நான் சாகுறனோ பொழைக்கிறனோ ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே நீ ஒரு நல்ல இடமா பார்த்து உன்னை நான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு அபி அப்பா கத்துறாரு. உடனே அபி அம்மா இருந்துட்டு இந்நேரத்துக்கு மாப்பிள்ளைக்கு எங்கே போகிறதுங்க இல்லை, அவங்க அத்தை இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏன் நம்ம கையிலே இருக்காங்க இந்த முரளி தம்பி ரொம்ப நல்ல பையன், அபியும் கூட விரும்புகிறாரு, கட்டி வச்சா நல்லபடியாக பார்த்துப்பாரு. என்ன தம்பி உங்களுக்கு அப்படியே இஷ்டம் இருக்கா? ஆமாம் மாமா, நான் ரொம்ப விரும்புகிறேன், அபியை நான் கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே நான் விட மாட்டேன், அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆப்ரேஷனுக்குலாம் நான் செலவு பண்ணுறேன், அந்த செலவு கூட நீங்கள் தர வேணாம், நான் அபியை கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி இருந்துட்டு வேணாம், எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நோ நோ அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, நீ அப்பா வந்து ஆப்ரேஷன் பண்ணி நல்லா இருக்கும்னு நினச்சா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா கத்துறாங்க. வேற வழியே இல்லாமல் எல்லாரும் நாலா பக்கம் அப்படி கிடுக்கு பிடி போட்டுறாங்க. அபி சரின்னு சொல்லிட்டு அப்பா உயிர் முக்கியம்னு சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதிச்சுறாங்க. சொன்ன கையோட முரளியால் சந்தோஷம் தாங்க முடியல, அப்பாடா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டு அஞ்சலியை எங்கேயாவது நம்ம அஞ்சலிகிட்டேருந்து தப்பிச்சு போகணும், அப்புறம் தான் அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னுட்டு அஞ்சலியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வச்சு நல்லா அப்படியே சாமி கும்பிட்றாங்க. தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, பொட்டு வைக்கிறாரு, பூ வைக்கிறாரு. இதையெல்லாம் அங்கே வர்ற சிவராமன் பார்த்துடுறாங்க. அபி அப்பா தாங்க பார்த்துட்டு, என்னது இவ்வளோ பொறுக்கி நாயா இருக்கேன், இவன் யார், இவன் பொண்டாட்டி தானே, அப்போ புருஷன் பொண்டாட்டி மாதிரி தானே இருக்கிறாங்க, அம்மம்மா வாங்கம்மா அப்படின்னு அவர் கொஞ்சுறதை எல்லாத்தையும் பார்த்துறாங்க. பார்த்துட்டு ச்சே இவனுக்கு போய் நம்ம பொண்ணை கொடுக்க தெரிஞ்சமே அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. அதை அபி முரளி பார்த்துடுறாங்க. பார்த்தது ஐயோ எல்லாத்தையும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டானே அப்படின்னுட்டு அஞ்சலியை வீட்டில் விட்டுட்டு டக்குன்னு வேகமாக அங்கே போகிறாங்க. சிவராமன் பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் இருக்காங்க. எங்கடா இன்னும் அபி வரல, பொண்டாட்டி வரணும், அக்கா வரணும், யார்ட்டாவது வந்து உண்மையை சொல்லணும், இந்த கல்யாணம் வேணாம், இவன் நல்லவன் இல்லை கெட்டவன் அப்படின்னு முரளியை பற்றி சொல்கிறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா முரளி போயிடுறாங்க. என்ன மாமா எல்லாத்துட்டையும் சொல்லலான்னு இருக்கீங்களா, உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ண போறீங்க, பொறுக்கி நான் என் வெளில போடா, உனக்கு என் பொண்ணு கேட்குதா அப்படிங்கிறாங்களா. உடனே என்ன மாமா நான் எவ்வளோ ஆசையாக வச்சுக்கிட்டு இருக்கேன் உங்கள் மன உங்கள் பொண்ணை என் மனசில், இப்படி ஈஸியாக நான் தூக்கி கொடுக்க முடியுமா, மரியாதையாக உங்கள் பொண்ணை என்னை கட்டி கொடுங்க, இல்லைன்னா உங்களை எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், டேய் முடியாதுடா நாயே போடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கி போட்டு மிதித்து அப்படியே கொல்ல பார்க்குறாங்க. அந்த சமயம் எல்லாரும் வந்துடுறாங்க. டக்குன்னு எஸ் ஆயிராரு முரளி. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. பணம் கட்டுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ராகவ் வந்து ஃபண்டுலேருந்து பணம் கொடுக்குறாங்க. அஞ்சலிக்கு விஷயம் தெரிஞ்சு அது அஞ்சலி தாங்க ராகவை கூட்டிகிட்டு வந்து பணத்தை கட்டிடுறாங்க. பணத்தை கட்டினது யாருன்னு கேட்கல, டாக்டர் வந்து இவங்க தான் அப்படின்னு ராகவை காமிக்கிறாங்க. ஓடி வந்து அப்படியே அபி என்ன என்ன பண்ணுறாங்க, அபி அப்படியே அந்த ராகவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் தான் பணம் கட்டினதா, ரொம்ப சந்தோஷம், இந்த உதவி நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி தந்துடுவேன்னு அபி சொல்லல, நீங்கள் திருப்பியெல்லாம் தர வேணாம், நாங்கள் வருஷம் வருஷம் டொனேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் எல்லாத்துக்குமே, யாருக்கு முக்கியமான ஆப்ரேஷன் சொன்னால் நாங்கள் எப்போவுமே எல்லாருக்குமே நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோம், அதுலேருந்து தான் உங்களுக்கு ஃபண்டுலேருந்து தான் உங்களுக்கு கொடுத்தேன், நீ திருப்பியெல்லாம் தர வேணாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. எங்கள் அப்பா உயிரை காப்பாற்றிருக்கீங்க, உங்களை என் உயிரில் வரைக்கும் மறக்க மாட்டேன்.
மறக்கவும் முடியாதுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராகவ முரளி என்ன பண்ணுறாங்க, அடச்சே நம்ம ஹீரோ ஆகலான்னு பார்த்தா இவன் ஹீரோவை தட்டிட்டு போயிட்டானே, இப்படி கட்டி பிடிக்கிறாளே போயிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு இப்போ வேற அவன் பொழைச்சிட்டானே என்ன பண்ணுறது, அப்பங்காரன் சொல்லிட்டானே என்ன ஆகுதுன்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லாமல் சிந்தனையை போக்குற ஒரு தவறான ஊசியை போட்டு விட்டுறாங்க முரளி. அதனால பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் வந்துடுது, வாய் பேச முடியாமல் கோணிக்கிறது, எல்லாரும் பதட்டத்தோடு இருக்காங்க. டாக்டர் சொல்லிடுறாங்க பார்த்து கொஞ்ச நாளைக்கு அப்படி தாங்க இருக்கும், அப்புறமா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா இப்போ அப்பாவுக்கு இப்படி இருக்க நேரத்தை நேரத்தில் எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ என்னடி அதுக்கு இதுக்கு என்னடி இருக்குன்னு அவங்க அத்தை அப்படி பயங்கரமாக படுத்தி எடுக்கிறாங்க. ஏன்னா முரளி இவங்க கை வச்சா இவங்க இவங்களோட கையாளாக இருக்காங்களா, இவங்க வச்ச ஆளாக இருக்காங்களா, அதனால. ஆனால் அபி முடியவே முடியாது, அப்பாவுக்கு நான் கொஞ்ச நாள்ல சரியாகும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக அவங்களுக்கு சரியாகட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அபி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. முரளி இருந்துட்டு ச்சே எல்லாம் போச்சே வீணா போச்சே அப்படின்னு வந்துக்கிறாங்க. சரி சரி இன்னும் கொஞ்ச நாள் தானே, இவன் வெளியில் வந்தாலும் நான் குணமாகி வந்தாலும் பிரச்சனை, நம்மளை பற்றின உண்மையை சொல்லிடுவான், குணம் ஆகாமல் போயிட்டாலும் இவன் அபி கட்டிக்க மாட்டா போல இருக்கே, இப்போ என்ன பண்ணலாம், இவனை போட்டு தள்ளிடுவோமா, அதுதான் நல்லது அப்படின்னு பிளான் போடுறாங்க முரளி. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா அபி அந்த விரும்பினாங்க பாருங்க வழிப்போக்கன் ராகவ வீட்டில் வந்து கூட பொண்ணு கேட்டாங்க இல்லையா, நல்லா கொடி சுரங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து பொண்ணு கேட்குறதுக்கு வர்றாங்க இங்கே வீட்டுக்கு. என்ன அவங்க அப்பாட்ட பேசுனீங்களா வச்சீங்களான்னு. அப்போ ராகவ் சொல்கிறாங்க, இல்லை அவங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி முடியாமல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்க பொண்ணை பற்றி பேச முடியும், மாப்பிள்ளை போயிட்டு வந்தாங்க, உங்களை பற்றி எல்லாத்தையுமே நான் சொல்ல முடியும், இப்போ அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை இருக்கு, நம்ம எப்படிங்க பேச முடியும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க அப்படிங்கல. இங்கே பொட்டிக்கில் இருக்காங்க அபி, அதை பார்த்துட்டு வர்றாங்களா, அதை பார்த்துட்டு வாங்க அபி அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா இருக்கீங்களா நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி அபியும் பேசுகிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க, எனக்கு என்ன ஆர்டர் கொடுக்க வந்தீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ராக வந்துட்டு ஐயோ பாரு நல்லா சம்பாதிக்கிறதா புரியா இருக்கா அப்படிங்கல. இப்போதைக்கு எங்கள் பொண்ணு விஷயம் மாப்பிள்ளை கேட்டு வந்த விஷயத்தை பற்றி அவர் சொல்லவே இல்லை. நல்லா அப்படியே விழுந்து விழுந்து பேசுகிறாங்க. அபியை பார்த்து ரசிக்கிறாங்க. அவர் வந்து வந்தவர் ரசிக்கிறத பார்த்துட்டு ராகவ் பார்க்குறாங்க, என்னம்மா இப்படி இருக்காங்களேன்ட்டு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அபி உள்ளார போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ்கிட்ட பேசுகிறாங்க, எப்படிங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொருத்தமாக இருக்கா அப்படின்னா, ஆமாம் அவள் அப்படி இப்படின்னு இப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க, பரவாயில்லையே அபியை பற்றி நீங்கள் நல்லா சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஆமாம் நம்ம எல்லாமே புரிஞ்சு வச்சுருக்கோமே, அவள் லூசு பைத்தியம் அது இதுன்னு நம்ம திட்டிகிட்டே இருந்திருக்கோம், ஆனால் அவளை பற்றின எல்லா எண்ணமும் தெளிவாக மனசில் வச்சுருக்கோம். அவன் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கே புரியுது, அப்போ நம்ம அபியை விரும்புகிறோமா, என் மனசு ஃபுல்லாக அபிதான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க பொட்டிக்குள்ள. அபி உட்காந்துட்டு அப்படியே இன்னசென்ட்டாக பேசிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரியா இருக்காங்களா, எவ்வளோ இன்னசென்ட்டாக குறும்பாக இருக்கிறா அபி, நீ என் மனசில் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கிறாங்க ராகவ். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.